அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தெற்கு ஆசியாவில் ஒமைக்ரான் வகை கொரோனா தொற்று மீண்டும் அதிகரித்து வருகிறது. இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளில் இந்த தொற்று வேகமாக பரவி வருகிறது. இதனால் சீனா, சிங்கப்பூர், தாய்லாந்து ஆகிய நாடுகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டு முகக்கவசங்கள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளன. இன்றைய நிலவரப்படி நாட்டில் 3758 வழக்குகள் பதிவாகியுள்ளன. மத்திய உள்துறை அமைச்சகத்தின் தரவுகளின்படி கேரளா, மகாராஷ்டிரா, டெல்லி, கர்நாடகா மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களில் அதிக எண்ணிக்கையிலான வழக்குகள் பதிவாகியுள்ளது. சுகாதார அமைச்சகத்தின் தரவுகளின்படி 2025 ஜனவரி 1 முதல் கொரோனா பாதித்த 28 பேர் உயிரிழந்துள்ளனர். அதிகபட்சமாக 1400 பேர் கேரளாவில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தை பொறுத்தவரை 199 பேருக்கு தொற்று உறுதியாகியுள்ளது. அதிகபட்சமாக கேரளாவில் 1336 வழக்குகள் உள்ளன. அதைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா மற்றும் டெல்லி உள்ளன. தொற்றுகளின் தீவிரம் குறைவாக உள்ளது. பெரும்பாலான நோயாளிகள் வீட்டு பராமரிப்பில் உள்ளனர். நிலைமை உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். தற்போதைய கோவிட்-19 பரவலுக்கு மத்தியில் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதால் பள்ளிகளுக்கு இது வழிகாட்டுதல்களையும் வெளியிட்டுள்ளது. பள்ளி குழந்தைகளின் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை கேட்டுக் கொண்டுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.